விருத்தாசலத்தில் ஆர்காடு லுத்திரன் திருச்சபை சார்பில் நடைபெற்ற குருத்தோலை பவனியில் கிறிஸ்தவர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். கிறிஸ்தவ மக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான ஈஸ்டர் பண்டிகை சாம்பல் கடந்த புதனுடன் தொடங்கியது. இதிலிருந்து 7 வாரங்கள் கிறிஸ்தவ மக்கள் தவக்காலத்தை கடைபிடித்து வருகின்றனர். ஈஸ்டர் பண்டிகைக்கு முந்தைய ஞாயிறு குருத்தோலை ஞாயிறுவாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாளில் கிறிஸ்தவ மக்கள் குருத்தோலைகளை கையில் ஏந்தி முக்கிய வீதிகளில் பவனியாக சென்று தேவாலயங்களில் வழிபடுவது வழக்கம். அந்த வகையில் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஆர்காடு லுத்திரன் திருச்சபையின் சார்பில் குருத்தோலை பவனி சபை ஆயர் மறை திரு தியாப்லஸ் வினோத்குமார் தலைமையில் நடைபெற்றது.
ஓசன்னா ஆர்ப்பரிக்கிறார் என்ற 94வது பாமாலை அனைவரும் எழுந்திருந்து பாடுவோம்.
இதில் சிலுவை மற்றும் குருத்தோலை ஏந்திய திருச்சபையை சேர்ந்தவர்கள் விருத்தாச்சலம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து பவனியாக புறப்பட்டு காட்டுக்கூடலூர் சாலை வழியாக ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே என்று பாடல்களை பாடிக்கொண்டும் கைகளில் குருத்தோலைகளை ஏந்தி கொண்டு பவனியாக ஆலய வளாகத்தை வந்தடைந்தனர். இந்த நிகழ்வில் குரு சேகரக்குழு செயலாளர் இமானுவேல், காப்பாளர் செல்வகுமார், குருசேகரக்குழு உறுப்பினர்கள், பாடகர் குழுவினர், ஞாயிறு பள்ளி பிள்ளைகள், இளையோர் இறை பணி இயக்கத்தினர், வாலிப இயக்கத்தினர், பெண்கள் மற்றும் ஆண்கள் ஐக்கிய சங்க உறுப்பினர்கள் மற்றும் சபையார் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு பவனி வந்து சபையில் சிறப்பு பிரார்த்தனை செய்தனர்.
போதும் மரண வேளையிலும் இயேசுவை விசுவாசித்து அவரை தினந்தோறும் பின் சென்று நல்நடத்தில் வளர உம்மை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.